வேல் விருத்தம் 10. வலாரி அலல் ஆகுலம் இலாது அகலவே கரிய மால் அறியும் நாலு மறை நூல் வலான் அலைவிலான் நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகராலய சலங்களும் உலோக நிலை நீர் நிலையில்லா ஒலா ஒலி நிசாசரர் உலோகமது எலாம் அழல் உலாவிய நிலாவு கொலை வேல் சிலாவட கலா வினோதவா சிலிமுகா விலோசனா சின சிலா தனிவில்லா சிலா மலர் எலாம் மதிய மோதி மதி சேல் ஒழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலை சேர பசு மேலை முலைமேவிய விலாச அகலன் விலாழியினில் ஆழி அகல் வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கை வேலே. வலாரி அலலாகுலம் இலாத கலவே கரிய மாலறியும் நாலு மறை நூல் வலான் அலைவிலான் நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகராலய சலங்களும் உலோக நிலை நீர் நிலையிலா ஒலா ஒலி நிசாசரர் உலோகமதெலாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலா வினோதவா சிலி முகா விலோசனா சின சிலாதணிவிலா சிலாமலர் எலாம் மதிய மோதி மதி சேல் ஒழிய சேவக சராப முகிலாம் விலாச கல்யாண கலைசேர பசுமேலை முலைமேவிய விலாச அகலன் விலாழியினில் ஆழி அகல் வானில் அனல் ஆற விடு வேழம் இளைஞன் கை வேலே. வலாரி வலாசுரனின் பகைவனாகிய இந்திரனின் அலல் அல்லல் ஆகுலம் மன வருத்தங்களும் இலாது அகலவே நீங்கும்படியும் கரிய மால் மேகவண்ணனாகிய திருமாலும் அறியும் நாலு மறை நூல் அறியப்பட்ட நான்கு வேத சாஸ்திரங்களையும் வலான் வல்லவன் வல்லான் ஓத வல்ல பிரம்மனும் அலைவு இலான் அலைச்சல் இல்லாதவனும் நசிவு இலான் அழிவில்லாதவனும் மலை விலான் மலை வில்லான் மேருமலையை வில்லாக வளைத்தவனான சிவபெருமான் இவர் இவர்களின் மனோலயம் உலாசம் உறவே மனம் அமைதி அடைந்து மகிழ்ச்சி பெருகவும் மகிழ்ச்சி அடையவும் உலாவரு புரண்டு வரும் கலோல மகர ஆலய அலைகள் நிறைந்த மகர மீன்களுக்கு இருப்பிடமான கடலின் உலோக நிலை நீர் நிலையிலா இவ்வுலகத்தில் உலோகம் லோகம் இவ்வுலகத்தில் உள்ள உயிர்களும் நீரில் வாழும் உயிரினங்களும் அழிந்து போகும்படி ஒலா ஒலி விகாரமான பேரொலி எழுப்பி போரிட்ட நிசாசரர் அசுரர்களின் உலோகமதெல்லாம் லோகம் அது எல்லாம் வாழும் உலகங்களிலெல்லாம் அசுரர்களின் வாழும் உலகங்களில் எல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் நெருப்பு பரவும்படி உலாவி வந்த கொடிய கொலைகளை செய்த வேல் அது யாருடையது என வினாவின் சிலாவட வடசிலா கலா வினோதவா வடக்கே உள்ள கந்தமாதனகிரியில் சகலகலா வல்லவனாகியும் சிலா மலைகளை தனது இருப்பிடமாக கொண்டவனும் வட கலா வினோதவா வடமொழியாகிய சம்ஸ்கிருதத்தில் அதிக பிரியமுடையவனும் சிலிமுகா வண்டு ரூபம் எடுத்தவனும் விலோசனா விசேஷமான கருணை நிறைந்தவனும் சின சிலா தனி சினம் தணிந்து தணிகாச்சலத்தில் வீற்றிருப்பவனும் வலா வல்லே வில்லே வில்லா வில்லேந்திய வேலவனும் வில்லா விலா வில்லா வில்லேந்திய வேலவனும் மலர் எல்லாம் சுனையில் உள்ள மலர்களெல்லாம் மதிய மோதி சந்திரன் மேல் உரசி மதி சேல் ஒழிய சந்திரனில் உள்ள சேல்மீன்கள் போன்ற களங்கம் அழியும்படி சேவக வீரத்தை காட்டிய போர் வீரனும் சிலா வள்ளிமலையில் சராப முகிலாம் சரப பட்சி போன்று மேக நிறமுடைய திருமால் விலாச கலியாண அகன்ற விசாலமான மங்களகரமான கலை சேர கலைமான் உருவெடுத்த மகாலட்சுமியை சேர. மேலை முன் ஒரு காலத்தில் பசு அப்பொழுது மண்ணுலகில் தோன்றிய வள்ளிப் பிராட்டியின் முலைமேவிய விலாச அகலன் தனபாரங்களை தழுவிய அகன்ற திருமார்புகளை உடையவன் விலாழியினில் தனது துதிக்கையினால் நீரினால் ஆழி சமுத்திரத்திலும் அகல் வானில் அகன்ற ஆகாயத்திலும் அனல் ஆற விடு வெப்பத்தை தணியும்படி பொழிந்த வேழம் யானைமுக கணபதியின் இளைஞன் இளையோனாகிய கைவேலே முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலாயுதமே அது. இந்திரன், பிரம்மா, திருமால் ஆகியவர்களுக்கு சூரனால் நேர்ந்த துன்பம் நீங்கி களிப்புற்றார்கள். அதை சிவபெருமானுக்குச் சொல்வது பொருத்தமாகாது. தான் கொடுத்த வரங்களை வைத்து கொண்டு தேவர்களையெல்லாம் யுககாலமாக வாட்டி வதைத்ததை பார்த்து மன வருத்தம் கொண்ட சிவபெருமான் அந்த துயரம் சூரனின் அழிவால் உல்லாசமடைந்தார். பிரம்மனுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியாததினால் அவன் முருகப்பெருமானால் சிறையில் அடைக்கப்பட்டான். உனக்கு அப்பிரணவத்திற்கு பொருள் தெரியுமோ என்று கேட்டதற்கு, காமரு குமரன் சென்னி கதும் என உயிர்த்து செக்கர் தாமரை புரையும் கையால் தழுவியே அயனும் தேற்றா ஓம் என உரைக்கும் சொல்லின் உருபொருள் உனக்கு போமோ? போம் எனில் அதனை இன்னே புகல் என இறைவன் சொற்றான். என்றலும் நகைத்து மைந்த எமக்கு அருள் மறையின் என்னா தன் திருச்செவியை நல்க சண்முகன் குடிலை என்னும் ஒன்று ஒரு பதத்தின் உண்மை உரைத்தனன். உரைத்தல் கேளா நன்று அருள் புரிந்தான் என்ப ஞான நாயகனாம் அண்ணல். ஓம் என்ற சொல்லின் பொருள் உனக்கு எப்படி தெரியும் என்று சிவபிரான் கேட்கும் பொழுது, முன்பு நீங்கள் உலகீன்ற உமைக்கு உபதேசம் செய்தபோது யாம் அவளின் கூந்தலில் வண்டாக இருந்து கேட்டோம், சிலிமுகம் ஆக இருந்தோம் என கூறுகிறார். சொல்வது கந்தபுராணம். கொந்தார் பைங்குழலில் உரை வண்டே என குமரகுருபரர் முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழில் முருகனை வண்டே என விளிப்பதுவும் இங்கு நினைத்தற்பாலது. சூரியனின் வெப்பத்தால் உயிர்கள் அவதி அடையாதபடி தனது துதிக்கை நீரை கடலிலும் ஆகாயத்திலும் வீசி வெப்பத்தை தணிக்கிறார் என்பதை விலாழி இனில் ஆழி அகல வானில் ஆறவிடு வேழம் என்கிறார். வேல் விருத்தத்திற்கு என தனியாக விநாயகர் துதி இல்லை என்றாலும் முதல் விருத்தமாகிய மகரம் அலரிடை எனத் தொடங்கும் பாடலின் பின்பாதியிலும் 10வது விருத்தமான இந்த விருத்தத்திலும் வேழம் இளைஞனே என விநாயகரை அருணகிரியார் நினைவு கூறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.